இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் சுவையான சுண்டக்காய் பச்சடி செய்கிறது எப்படின்னு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, பாசிப்பருப்பு, சிறிதளவு மஞ்சத்தூள், பச்சை மிளகாயில் மூணு, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், நெல்லிக்காய் தண்டி புளி, கருவேப்பில்லை, தேவையான அளவு தேங்காய் துருவல். ஒரு குக்கரில் பாசிப்பருப்பை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி எடுத்துக்கணும். அதோட சுண்டைக்காயை போட்டுக்கணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கலந்து ஒரு விசில் வச்சா போதுமானது. குக்கரில் மூடியை போட்டு வச்சிடணும். திறந்தோம்னா நல்லா வெந்திருக்கும். ஒரு கலவை கி கிண்டி கொடுத்துட்டு பவுலில் வந்து புளியை போட்டு கரைச்சி எடுத்து வச்சு அதை ஒரு ட்ராப்பு ஊற்றுனா போதுமானது. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். எண்ணெயை ஊற்றி கடுகு, சீரகம், உளுந்து, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வெடிக்க விட்டு இறுதியாக சுண்டைக்காயும் போட்டு கொட்டி தேங்காய் துருவல் நம்ம துருவி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு கிண்டி எடுத்தோம்னா சுண்டக்காய் பச்சடி ரெடி. இதோட சைடிஷ் தான் அப்பளம், ஊறுகாய், முட்டை இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா மிக சுவையாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஃப்ரம் Anbu Sudha Kitchen. நன்றி.